பேச்சாயா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன, நல்ல வேளை என்னை பஞ்சாப் டீம் வந்து எடுக்கலை அப்படின்னு எவ்வளோ திமிரா பேசுனீங்க. இதே பஞ்சாப் டீம் கிட்ட இப்போ எப்படி அடி வாங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா? இப்படி தாங்க ரிஷப் பண்ட்டை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று மேட்ச்சில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும். பஞ்சாப் கிங்ஸ் வந்து லக்னோவை ஊதி தள்ளி ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. பஞ்சாபோட இந்த வெற்றிக்கு அப்புறம் சோசியல் மீடியாவில் ரிஷப் பண்ட்டை எல்லாருமே ரொம்ப ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பண்ட் தேவையில்லாமல் வாயை விட்டது தாங்க. ஏன்னா ஐபிஎலுக்கு முன்னாடி ரிஷப் பண்ட் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நல்ல வேளை ஏலம் நடக்கிறப்ப எனக்கு ரொம்ப டென்ஷனாக வந்துருந்துச்சு. ஏன்னா பஞ்சாப் கிட்ட தான் அதிக காசு இருந்துச்சா, எங்கே பஞ்சாப் டீம் என்னை டீமில் எடுத்துருவாங்களோ அப்படின்னு நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை பஞ்சாப் கிங்ஸ் வந்து என்ன டீமில் எடுக்காமல் வேற ஒருத்தரை வந்து எடுத்தாங்க. லக்னோ டீம் வந்து என்ன அவங்க டீமில் எடுத்தனால எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, அப்போ தான் எனக்கு நிம்மதியே வந்துச்சு அப்படின்னு இது மாதிரி மனுஷன் வந்து பேசியிருந்தாரு. இப்போ பஞ்சாப் கிங்ஸ் டீம் கிட்ட லக்னோ வந்து தோத்தவனே இவரோட பழைய இன்டர்வியூவை தேடி பிடிச்சி ரிஷப் பண்ட்டை பயங்கரமாக கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ சொன்னீங்க பஞ்சாப் டீம் வந்து என்னை எடுக்கலன்னு சொல்லி, அதே பஞ்சாப் டீம் கிட்ட எப்படி வாங்கி கட்டிருக்கீங்க பார்த்தீங்களா அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரி கிண்டல் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது என்ன தெரியுது, எந்த ஒரு டீமையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாதுங்க. இதுக்கப்புறமாவது இதை ரிஷப் பண்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டா வந்து பரவாயில்ல. ஏன்னா இவர் என்ன சொன்னார், பஞ்சாப் டீமுக்காண்டி நான் வந்து விளையாட மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னார். இப்போ அதே பஞ்சாப் டீம் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா லக்னோ டீமும் ரிஷப் பண்ட்டுக்காண்டி நிறைய கோடிகளை வந்து இறைச்சாங்க. இன்னொரு பக்கம் பஞ்சாப் டீமும் ஸ்ரேயஸ் ஐயருக்காண்டி நிறைய காசு கொடுத்து தான் வந்து எடுத்தாங்க. இதே ஸ்ரேயஸ் ஐயரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, பண்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பஞ்சாப்காண்டி ரெண்டு மேட்சையுமே வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வந்து செஞ்சுரி அடிச்சிருப்பாரு, ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. செகண்ட் மேட்ச்சில் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆனால் பண்டோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்கள், ஒரே ஒரு மேட்ச் தான் லக்னோ வின் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் மூணு மேட்ச்லையுமே பண்ட்டு ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம எந்த டீமுக்காண்டி விளையாடுறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, அந்த டீமில் போய் நம்ம இண்டிவிஜுவலாக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம் அப்படின்றதான் வந்து முக்கியம். இதை வந்து ஸ்ரேயஸ் ஐயர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவரை நிறைய காசு கோடி கொடுத்து எடுத்ததுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. ஆனால் இன்னும் பண்டோட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றுமே வந்து சரியில்லை. இப்போயாவது வந்து சஞ்சீவ் கோயங்கோ ரெண்டு மேட்ச் தோத்ததுக்கப்புறமும் அமைதியாக இருக்கார். இன்னும் இதே மாதிரி லக்னோ டீம் தோத்துட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேஎல் ராகுல லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கின மாதிரி ரிஷப் பண்ட்டையும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? ஆனால் இவர் என்னன்னா அது புரியாமல் இதுக்கு முன்னாடே பஞ்சாப் டீமை கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு பார்த்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப காமெடியாக இருக்குங்க. இப்போ இதுக்கப்புறமாவது ரிஷப் பண்ட் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து லக்னோ டீமை வின் பண்ண வைக்கிறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் பண்ட் சொன்ன இந்த ஒரு கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.